அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமையில் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் தீராத கடன் தீர, தீராத நோய்கள் தீர, உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க, காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த ஒரு பொருளை வச்சுட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. முருகனின் அருளால உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். வைகாசி விசாகத்தன்று முருகனின் பரிபூரண அருளை பெற அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த நாளில் திருச்செந்தூருக்கு எப்படி தைப்பூசத்திற்கு பழனிக்கு எல்லாரும் பாத யாத்திரை வருவார்களோ அதை போல திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை வருவாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா திருச்செந்தூருக்கு நடந்தே கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் பார்ப்பாங்க. ஒவ்வொரு வேண்டுதல் வச்சு அது நிறைவேறிய பிறகு இதை மாதிரி நடைப்பயணம் மேற்கொண்டு முருகனை தரிசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான வைபவமாகவே அங்கே நடைபெறும். திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகள் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. கோயிலில் கடலில் தெரிகிறது கடல் அலையா இல்லை தலையா அப்படின்னு பாடல் வரிகள் வரும். அந்த அளவிற்கு கூட்டம் இருக்கும். இந்த வைகாசி விசாக நாளில் குறிப்பாக இந்த கலியுகத்தில் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ரெண்டு பிரச்சனை, ஒன்று பண ரீதியான பிரச்சனை, இன்னொன்று குழந்தைகள் சொல் பேச்சு கேட்பதில்லை, குழந்தைகள் பெற்றவர்களின் விருப்பப்படி நடந்து கொள்வதில்லை, வாழ்க்கையோட முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறதில்ல. இது சரியாகிறதுக்கு நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறது, எங்கள் குழந்தைங்க நாங்கள் சொல்கிறத கேட்குறது இல்லைங்க, தீய பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, செல்ஃபோன் பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க, சிறு வயதிலேயே போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அது மாதிரி வண்டி அப்படின்னு எடுத்துட்டா அதை ஓட்டுற விதமும் சரி, அதுக்கு அவங்க கூட்டிக்கிற நண்பர்களும் சரி, இதனால் நான் மனரீதியான பிரச்சனையில் இருக்கிறேன் நிறைய பெற்றோர்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் சரியாகிறதுக்கு இந்த வைகாசி விசாகம் அன்று முருகனின் பாதங்களை பற்றி மனதார முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிரச்சனை எல்லாமே தீருங்க. இந்த நாளில் காலை எழுந்ததும் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பரிகாரத்தை இந்த பதிவில் நான் பதிவு செய்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு மிளகை கையில் எடுத்துக்கோங்க. ஏஞ்சி குளிச்சுட்டு உங்களுடைய காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு மிளகை கையில் எடுத்து பூஜையில் போய் முதல்ல ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அந்த மிளகை கையில் வச்சுட்டு ஓம் ஸ்கந்தாய நமக, ஓம் ஸ்கந்தாய நமக எனும் மந்திரத்தை குறைந்தது ஆறு முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ வெறும் வயிற்றில் கையில் மிளகை வைத்து கொண்டு ஜெபித்தால் இந்த கலியுகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே முருகன் அருளால் நிச்சயமாக தீருங்க.
நம்பிக்கையோடு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. முருகா என்று கூப்பிட்டவுடன் கூப்பிட்ட குரலுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பவர் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை வழிபடுறதுக்குரிய இந்த நாளில் நீங்கள் தவறாமல் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் பண ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்காகவும் முருகனை மனதார வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனை தீரும். இந்த சேனலில் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு புது சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுமையாக இதில் என்னால் பதிவு செய்ய முடியாத காலகட்டங்கள் வரும்போது அனைத்து பதிவுகளுமே அந்த சேனலில் தான் வர இருக்குது. அதனால் தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர். maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.